அனைவருக்கும் வணக்கம். புரட்டாசி மாதமே சிறப்பானது என்றாலும் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை மிகவும் முக்கியமானதாக சொல்லப்படுது. இதை தவிர விடாமல் விரதம் இருக்க வேண்டும் என பெரியவர்கள் சொல்வதுண்டு. புரட்டாசி மாதம் முழுவதுமே விரதம் இருக்க முடியாவிட்டாலும் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமைகளில் மட்டுமாவது விரதம் இருந்தால் அந்த மாதம் முழுவதும் விரதம் இருந்த பலன் நமக்கு கிடைத்துவிடும் என்று சொல்லலாம். புரட்டாசி சனிக்கிழமைகளில் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எப்படி விரதம் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூரிய பகவான் கன்னி ராசியில் பயணிக்கக்கூடிய மாதம் புரட்டாசி மாதம். இதனால் இதற்கு கன்னி மாதம் என்றும் கன்னியா மாதம் என்றும் பெயர். தமிழ் மாதங்களில் ஆறாவது மாதமாக வருவது புரட்டாசி. ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஆறாவது இடம் என்பது ருண ரேக சத்ரு பாவத்தை குறிப்பதாகும். இதனால தான் புரட்டாசி மாதத்தில் வெயில் காற்று இரண்டும் குறைந்து காணப்படுவதாலும் பலவிதமான நோய்கள் பரவும் என்றும் இதை தவிர்ப்பதற்காக நாம் விரதம் இருக்க வேண்டும் என்றும் சொல்லப்படுவதுண்டு. கிரகங்கள் அப்படியாக கொண்டுதான் விசேஷங்கள் நிர்ணயிக்கப்படுகின்றது. இந்த கணக்கீட்டின்படிதான் நாம் வழிபாடுகளை மேற்கொள்வதாகவும் சொல்லப்படுது. புரட்டாசி மாதத்துல ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு தனி சிறப்பு உண்டு. புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தனி சிறப்பு வாய்ந்தது. அதே போல புரட்டாசியில முன்னோர்களை வழிபடுவதற்கு பித்ருபட்சம் வருகிறது. அது தவிர மற்றொரு சிறப்பு புரட்டாசி சனிக்கிழமை. பொதுவாக வாரத்துல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிரகத்தின் ஆதிக்கத்தை நிறைந்ததாக இருக்கு. அப்படிப்பட்ட சனி பகவானின் ஆதிக்கம் நிறைந்து இருக்கும் நாள் சனிக்கிழமை. நாம் செய்யும் நன்மை தீமைகளை நமக்கு வாழ்க்கையில நல்ல பலன்களை வழங்கக்கூடியவராக இருப்பவர் சனி பகவான். பொதுவாக சனியின் பாதித்தால் பலவிதமான துன்பங்களை அனுபவிப்பார்கள். சனிக்கிழமைகள்ல சனீஸ்வரரை வழிபடுவது வழக்கம். சனிக்கிழமைகள்ல சனி பகவானுக்கு எள் வாங்கி தலையை சுற்றி கோவிலில் உள்ள எரியும் நெருப்புல போடுவார்கள். நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அதில் சிறிது எள் போட்டு விளக்கு ஏற்றுவாங்க. சனி பகவானுக்கு நீல நிற வஸ்திரம் சாற்றி வழிபடுவாங்க. இன்னும் சிலர் சனிக்கிழமைகள்ல அசைவம் சாப்பிடுவதை தவிர்த்து ஒருவேளை உணவு உண்ணாமல் விரதம் இருந்து வழிபடுவாங்க. சனியின் அருளை பெறுவதற்கும் சனியின் பாதிப்புல இருந்து வழிபடுவதற்கும் நாம இது போல வழிபடுவது ரொம்பவே நல்லது. சனிக்கிழமை வழிபாட்டிற்கு உச்சபட்ச பலனை தரக்கூடியது. புரட்டாசி சனிக்கிழமை விரதமும் வழிபாடும் நமக்கு மூன்று விதமான வழிபாடுகள் சாஸ்திரங்கள்ல சொல்லப்படுது. அதில் ஒன்று பித்ருக்கள் வழிபாடு, மற்றொன்று தெய்வ வழிபாடு, மூன்றாவது நம்ம வேத வழிபாடு. புரட்டாசி சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து நாம் அதன் பலன்கள் நமக்கு மட்டுமல்ல நம்முடைய பிரித்துகளுக்கும் சென்று சேர்ந்துவிடும். சனிக்கிழமைகளில் காகத்திற்கு எள் சேர்ந்த சாதம் வைப்பாங்க. அது புரட்டாசி சனிக்கிழமையில் வைக்கும்போது பித்ருக்களுக்குரிய வழிபாடாக மாறிவிடுகிறது. அதே போல சனிக்கிழமைகளில் இருக்கக்கூடிய விரதம் நவ கிரகங்களில் சனிக்கிழமைக்குரிய அதிதேவதையான சனீஸ்வரனுக்கு உரியதாக சொல்லப்படுது. பெருமாள் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, முனீஸ்வரர் வழிபாடு, ஐயனார் வழிபாடு, ஐயப்பன் வழிபாடு செய்பவர்கள் சனிக்கிழமைகளில் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்து வருவாங்க. இது சனி கீர்த்தி என்று செல்வாங்க. புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமைகளில் பெருமாளை வழிபடுவதற்கு மிகவும் ஏற்ற நாளாக இருக்கு. வழக்கமாக சனிக்கிழமைகளில் பெருமாளுக்கு சென்று பிரசாதம், துளசி ஆகியவற்றை தான் வீட்டிற்கு வாங்கி வருவார்கள். ஆனால் புரட்டாசி சனிக்கிழமைகளில் மட்டும் பெருமாள் கோவிலுக்கு சென்று தீர்த்தத்தை வீட்டிற்கு வாங்கி வருவாங்க. அந்த தீர்த்தமானது அனைத்து விதமான தீராத நோய்களும் தீர்க்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பாவங்கள் தீர்க்கக்கூடியது என வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. சிலர் வீட்டில் பெருமாள் படம் வைத்து படையலிட்டு பெருமாள் கோவிலில் இருந்து வாங்கி வந்த தீர்த்தத்தை வைத்து வழிபடுவாங்க. இன்னும் சிலர் முன்னோர்கள் படத்திற்கு முன் படையலிட்டு பெருமாள் கோவிலில் இருந்து வாங்கி வந்த தீர்த்தத்தால் நெய்வேத்தியம் செய்து படைப்பாங்க. இதற்கு மோட்ச தீர்த்தம் என்று பெயர். இந்த தீர்த்தத்தை பித்ருக்களுக்கு படைத்து தானும் சாப்பிட்டு அன்றைய தின விரதத்தை நம்ம நிறைவு செய்வாங்க. புரட்டாசி சனிக்கிழமைகளில் விரதம் இருப்பவர்கள் பித்ருக்களின் ஆசி, தெய்வத்தின் அருள் வேண்டும், வரத்த வேண்டும் என்று நாம் மூன்று முறை சொல்ல வேண்டும். அது மட்டுமல்லாமல் புரட்டாசி சனிக்கிழமைகளில் விரதம் இருப்பதால் நாம் செய்த பாவங்கள் மட்டுமின்றி நம்முடைய முன்னோர்கள் செய்த பாவமும் நீங்கி அவர்கள் மோட்சம் அடைவதற்கான வழியும் கிடைப்பதால இந்த புண்ணியமும் சேர்ந்து நமக்கு கிடைக்கிறது என்று சொல்லப்படுது. இப்படி நாம் சனிக்கிழமை நாட்களில் விரதம் இருந்து முழு மனதோடு பெருமாளை வழிபட்டு வருவதால நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னே சொல்லலாம். இந்த புரட்டாசி மாத சனிக்கிழமை அதிசக்தி வாய்ந்த ஒரு சனிக்கிழமையாக இருக்கு. முறையாக விரதம் இருந்து நம்ம வழிபடுவது இன்னும் சிறப்பான ஒன்று. புரட்டாசி மாதமே சிறப்பானது என்றாலும் அதில் வரக்கூடிய சனிக்கிழமை இன்னும் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். புரட்டாசி சனிக்கிழமைகளில் தடியல் இட்டு நம்ம பெருமாளை வழிபட வேணும். சிலர் தளிகையுடன் மாவிளக்கு சேர்த்து படைத்து வழிபடுவாங்க. பெருமாளுக்கு தளிகையிடும் போது பூஜை அறையில் பெருமாளின் படத்திற்கு துளசி மலர்கள் மற்றும் மாலைகள் சாற்றி அலங்காரம் செய்ய வேண்டும். ஒரு டம்ளரில் துளசி தீர்த்தம் வைத்து பழங்கள் ஆகியவற்றை வைக்க வேண்டும். பெருமாளின் படத்திற்கு முன்பு சுவாமியை நோக்கி இருப்பதும் போது வாழை இலை போட்டு ஐந்து வகையான சாதங்களை படைக்கலாம். சர்க்கரை பொங்கல், எலுமிச்சை சாதம், நெல்லிக்காய் சாதம், புளி சாதம், தயிர் சாதம், தேங்காய் சாதம் ஆகிய சாதங்களை இலையில் போட்டு நாம் வைத்து வழிபடுவது இன்னும் சிறப்பு. அல்லது இந்த சாதங்களை கொண்டு பெருமாளின் உருவம் அமைத்தும் நாம் வழிபடலாம். பெருமாளுக்கு நைவேத்தியமாக மிளகு சீரகம் சேர்த்து உளுந்து வடை, சுண்டல், பானகம் ஆகியவற்றை படைத்தும் வழிபடலாம். முடிந்தவர்கள் மாவிளக்கு இட்டு படைக்கலாம். ஐந்து வகையான சாதம் செய்யும் வழக்கம் இல்லாதவர்கள் வீட்டில் சாதாரணமாக செய்யும் சாம்பார், கூட்டு, பொரியல், பாயாசம் ஆகியவற்றை இலையில் பரிமாறி அது பெருமாளுக்கு படைத்தும் வழிபடலாம். பெருமாளுக்குரிய மந்திரங்கள் எது வேண்டுமானாலும் சொல்லி வழிபடலாம். வேறு எந்த மந்திரமும் தெரியாவிட்டாலும் ஓம் நமோ நாராயணா நமக எனும் மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரித்து வழிபடுவது இன்னும் சிறப்பான ஒன்று. இந்த ஆண்டு மாகல்யபட்சம் கிரகணத்துடன் வருகிறதால பொதுவாகிற கிரகண நேரத்தில் முன்னோர்களின் ஆற்றல் அபரிவிதமாக இருக்கும். புரட்டாசி முதல் சனிக்கிழமையுடன் மகாபரணியுடன் இணைந்து வருகிறது. கார்த்திகை மற்றும் புரட்டாசி மாதத்தில் வரும் பரணி நட்சத்திரங்கள் மட்டுமே மகாபரணி என்று சொல்லப்படுவதாக இருக்கு. இரண்டாவது சனிக்கிழமை நாட்கள்ல நம்ம தழுகை போட்டு வழிபடுவது இன்னும் நிறைய நன்மைகளை நமக்கு கொண்டு சேர்க்கக்கூடிய ஒன்றாக சொல்லப்படுது. முழு முழுமையாக முழு மனதோடு நம்ம வழிபடுவது ரொம்பவே நல்லது. புரட்டாசி மாதத்தில் விரதம் இருந்து மகாவிஷ்ணுவை வழிபட்டால் நினைத்த காரியங்கள் கைகூடி வரும், வளமான வாழ்வு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. புரட்டாசி சனிக்கிழமை விரத வழிபாட்டில் தளிகை அல்லது படையல் முக்கியத்துவம் பெறுகிறது. புரட்டாசி சனிக்கிழமைகளில் மாவிளக்கு ஏற்றியும் தளிகை போட்டும் பெருமாளை வழிபடுறாங்க. சனி பகவானால் ஏற்படும் சிக்கல்கள் நீங்கும் என்பதால் புரட்டாசி சனிக்கிழமைகளில் விரதமிருந்து தளிகை போட்டு பெருமாளை வழிபடுவது வழக்கமாக இருக்கு. குறிப்பாக புரட்டாசியின் முதல் மற்றும் மூன்றாவது சனிக்கிழமைகளில் தளிகை போட்டு வழிபடுவதும் சிறப்பு. புரட்டாசி மாதத்தில் ஐந்து சனிக்கிழமைகள் வந்தால் ஐந்தாவது சனிக்கிழமைகளில் படையல் போட்டு வழிபடலாம். அது மட்டும் இல்லாமல் இது போல செய்து வருவது இன்னும் நிறைய நன்மைகள் நமக்கு கொண்டு சேர்க்கும். இந்த ஆண்டு புரட்டாசி மாதம் செப்டம்பர் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி எட்டு, அக்டோபர் ஐந்து மற்றும் பனிரெண்டு என நான்கு சனிக்கிழமைகள் வருகிறது. செப்டம்பர் இருபத்தி ஒன்று அல்லது அக்டோபர் ஐந்து தளிகை போட்டு வழிபடுவது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று. வீட்டில் இருக்கும் பெருமாளின் உருவப்படத்தை மனைப்பலகையில் எடுத்து வைத்து அழகாக அலங்கரிக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் மலர்களை பயன்படுத்தி அலங்கரிக்கலாம். குறிப்பாக பெருமாளுக்கு பிடித்தமான துளசி அவசியமாக இருப்பது இன்னும் நிறைய நன்மைகளை நமக்கு கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு ஒரு முக்கியமான ஒரு பொருளாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் விரதம் இருப்ப பெண்கள் மட்டுமல்ல, அனைவருமே விரதம் இருக்கலாம். புரட்டாசி சனிக்கிழமை அன்று நம்ம உளுந்து வடை, தேங்காய் சாதம், தயிர் சாதம், புளி சாதம் போன்றவற்றை படையல் இட்டு சுண்டல், பானகம் ஆகியவற்றை நிவேத்தியமாக படைத்து வழிபடுவது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.